அன்பிற்கு இனியவர்களே, 1.4 மில்லியன் மக்களை கொண்ட கத்தோலிக்க திரு அவையினுடைய 267வது திருத்தந்தையாக புதியதொரு திருத்தந்தை நமக்கு கிடைத்துள்ளார். அவருடைய வாழ்வு, அவருடைய பணி, அவருடைய வாழ்க்கை முறை அனைத்தையும் பற்றி இந்த பதிவில் காண்போம். புதிய திருத்தந்தை ராபர்ட் பிரான்சிஸ் பிரெவோஸ்ட் அவர்கள் 1955ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி அமெரிக்காவின் சிக்காகோ நகரத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே கடவுளின் அழைப்பை உணர்ந்தவர். 1977ஆம் ஆண்டு Order Of Saint Augustine புனித அகஸ்டினாருடைய சபையில் சேர்ந்தார். 1981ல் தமது வாழ்வை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அதன் பின் 1982ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் நாள் குருத்துவ ஒப்புதலை பெற்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அவர் ரோமில் திருச்சபையினுடைய சட்டங்களில் முனைவர் பட்டம் பெற்றார். அவரது ஆய்வு கட்டரை புனித அகஸ்டின் சபை தலைவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை குறித்து அழகாக எழுதி அவர் பட்டம் பெற்றிருந்தார். அவருடைய படிப்பிற்கு பிறகு பெருவில் உள்ள சுலுக்கானஸ், திருஜெல்லோ போன்ற இடங்களில் அவர் இறைப்பணி ஆற்றினார். பல ஆண்டுகள் பெரு மக்களோடு அவர் பணியாற்றினார். பசுமை கிராமங்களில் இருந்து வருவோர், ஏழைகள், மாணவர்கள் ஆகியோருக்கு அவர் இறைப்பணி செய்து இறை அழைத்தலில் அவர்களை ஊக்குவித்து சமூக பார்வையோடு அவர்களை அழைத்துச் சென்றார். நமது திரு அவையின் நீதி அமைப்பின் தலைவராகவும் இருந்தார். திருச்சபையின் சட்டம், சிந்தனை கல்வி, தர்ம நெறி ஆகிய பாடங்களையும் கற்பிக்கின்ற ஆசிரியராக இந்த திருத்தந்தை இருந்திருக்கிறார். அவரது தலைமை பொறுப்புகளும் பெருமைகளும். 1999ஆம் ஆண்டு சிக்காகோவில் உள்ள மதர் ஆஃப் குட் கவுன்சில் மாகாணத்தின் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் 2001 மற்றும் 2007 ஆகிய ஆண்டுகளில் உலகளாவிய அளவில் புனித அகஸ்தினார் சபையினுடைய தலைவராக இருமுறை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அவருடைய உண்மைத்தன்மையையும் அவருடைய வழிநடத்துதலையும் ஆன்மீகத்தையும் வெளிப்படுத்துகிறது. 2013ஆம் ஆண்டு அவர் மீண்டும் சிக்காகோவில் தனது மாகாணத்திற்கு திரும்பி வந்து குரு பயிற்சி ஆசிரியராகவும் துணைத் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். ஆயராக நியமிக்கப்படல். 2014ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிக்லாயோ ஆயராக அவரை நியமித்திருக்கிறார். சிக்லாயோ மறைமாவட்டத்தின் ஆயராக அவரை நியமித்த அவர் 2018ஆம் ஆண்டு பெரு ஆயர் மன்றத்தின் துணைத் தலைவராகவும் ஆனார். 2019 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவரை குருக்கள் மற்றும் ஆயர்கள் பற்றிய வத்திக்கான் குழுவில் உறுப்பினராக நியமித்தார். இது அவரது அறிவு மற்றும் அனுபவம் மற்றும் நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரமாகும். 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எபிஸ்கோப்பல் விவாகரத்துறையின் தலைவராக நியமித்தார். இத்துறை உலகெங்கும் புதிய ஆயர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது முக்கிய முடிவுகளை எடுக்கும் அமைப்பாகும். அவரின் சிந்தனைகள், ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் போக்குகள் திருச்சபைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அதே ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு, நமது திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செப்டம்பர் மாதம் 30ஆம் நாள் புதிய திருத்தந்தை அவர்களை கார்டினலாக பதவி உயர்த்தினார். எனவே அவரது இத்தகைய எளிய வாழ்வு பயணம் இன்று அவரை நமது திரு அவையின் திருத்தந்தையாக உயர்த்தியிருக்கிறது. புதிய திருத்தந்தையின் அழகான சிந்தனைகள் இரண்டு. ஒன்று, திருச்சபை திரு அவை என்பது ஒரு கட்டிடம் அல்ல, அது மக்கள் வாழ்வில் ஓர் உயிரூட்டும் சக்தியாக இருக்க வேண்டும் என்பதே அவரது நம்பிக்கை. ஏழைகளோடு வாழ்வதில்தான் இயேசுவை உணர முடியும் என்பதை தன் பழக்கமான உண்மை என்பதை அவர் மீண்டுமாக சொல்லி வந்தார். இந்த இரண்டு சிந்தனைகள் வழியாக இவர் நல்ல ஒரு திரு அவையின் தலைவராக இருந்து மக்களோடு மக்களாக நம்மை வழிநடத்துவார் என்ற மனநிலையோடு நமது புதிய திருத்தந்தை ராபர்ட் பிரான்சிஸ் அவர்களுக்காக ஜெபிப்போம். அவரை நாம் இனி வருகின்ற நாட்களில் 14ஆம் சிங்கராயர் அல்லது 14ஆம் லியோ என்று நாம் அழைக்க கடமைப்பட்டுள்ளோம். புதிய திருத்தந்தைக்காக ஜெபிப்போம். அவரது வாழ்வும் பணியும் என்றும் கிறிஸ்துவோடு இருக்கட்டும். கிறிஸ்துவின் வழியில் நம்மை வழிநடத்தட்டும்.